ஒரு அரசாங்கத்துக்கு ஏதோ விசுவாசமாக இருக்கின்ற நபர்கள் அல்லாமல் தேர்தல் ஆணையத்துக்கும் இந்திய ஜனநாயகத்துக்கும் இந்தியாவுக்கும் கூறு காட்டுகின்ற, இல்லை என்றால் விசுவாசமாக இருக்கின்ற ஒரு நபராக கோபால்சாமி வந்து மாறுகிறார். பீகார்ல தேர்தல் நடத்துகிறார். பீகார்ல முதல் முறையாக பூத் கேப்சர் இல்லாம ஒரு தேர்தல் வந்து நடக்கிறது. அப்போ இவர்கள் அனைவருக்கு மேலேயும் வந்து ஆளுங்கட்சிகள் வந்து பொங்கி எழுந்து பல கம்ப்ளைண்ட் வந்து, குறிப்பாக லிண்டோ எல்லாம் பாத்தீங்கன்னா கச்சா மச்சான் வந்து இவர்களுக்கு எதிராகவும் பேசியிருக்கார், ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசியிருக்கார், ஆளுங்கட்சியும் இவருக்கு எதிராக பேசியிருக்கிறது. ஆனால் நம்ம 2014க்கு பிறகு இருக்கின்ற ஒரு தனித்துவம்னு பாத்தீங்கன்னா, ஒரு தேர்தல் ஆணையர் மீது ஒரு ஆளுங்கட்சியான பாஜக வந்து ஒரு குற்றச்சாட்டோ ஒரு பிரச்சனையோ வந்து எழுப்பவே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவர்களை வந்து டிஃபெண்ட் பண்றதே வந்து ஒரு அரசாங்கமாக தான் இருக்கிறது என்றுதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த ஒரு சி சேஞ்ச் இருக்கிறது இல்லையா, அதாவது ப்ரீ 2014 போஸ்ட் 2014 பெரிய சேஞ்ச் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆளுங்கட்சி அதுக்கு முன்னால, அதாவது வாஜ்பேயினுடைய பாஜக கூட இந்த தேர்தல் ஆணையர்களை பத்தி புகார்கள் அளித்து, இல்லை என்றால் பப்ளிக்காகவே வந்து விமர்சனம் செய்கின்ற நடவடிக்கைகள், இல்லை என்றால் நிகழ்வுகள் நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் 2014க்கு பிறகு இருக்கின்ற டைம்ல வந்து தேர்தல் ஆணையம் என்பது ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷனாக, பாஜகனுடைய ஒரு அலுவலகமாக செயல்படக்கூடிய ஒரு விசித்திரமான ஒரு விஷயத்தை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ஆனால் ஒரு ப்ரொடெக்டர் ஆஃப் டெமோக்ரஸி என்ற அந்த போர்வையில் வந்து அந்த சாப்பால வந்து அவர்கள் செய்கின்ற அயோக்கியத்தனம் தான் அதற்கு வெளிவாகத்தான், அதற்கு ஒரு சான்றாகத்தான் இன்னைக்கு நேற்றைய தினம் Rahul Gandhi வெளியிட்ட அந்த தகவல் என்று நான் காண்கிறேன்.